தூங்கும் பொழுது செய்யும் ஒரு தவறால் உடலில் வரும் விளைவுகள். மக்களே உஷாரா இருந்துக்கோங்க. தூங்கும் பொழுது பலரும் ஒரு பொசிஷனிலேயே படுப்பதில்லை. இடது பக்கம் மற்றும் வலது பக்கம் நேராக என்று மாறி மாறி உறங்குவார்கள். அதிகமாக எந்த பக்கம் உறங்குவது நல்லது தெரியுமா? அதுவும் சில பிரச்சனைகள், அதாவது மூச்சு திணறல், இதய கோளாறு, சளி பிரச்சனை உள்ளவர்கள், அமில பிரச்சனை உள்ளவர்கள் எல்லாம் எப்படி உறங்கினால் மருத்துவமே தேவையில்லை தெரியுமா? அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். எந்த நிலை நமக்கு பாதுகாப்பானது, ஆரோக்கியமானது என்பதை பற்றிய புரிதல் அவசியம். முதலாவது பரிந்துரைக்கப்படும் தூக்க நிலை பக்கவாட்டில் படுத்து தூங்குவது. அதிலும் இடது பக்கம் சாய்ந்து தூங்குவது மருத்துவ ரீதியாக மிகவும் நன்மை தரும். இதனால் இரத்த ஓட்டம் சீராகும், இதயத்திற்கு அழுத்தம் குறையும், செரிமான மண்டலம் இயல்பாக செயல்படும். இது மாதவிலக்கு வலி, அஜீரணம், கர்ப்பம் போன்ற நிலைகளிலும் மிக நன்மை தரும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். கர்ப்பிணிகள் இடது பக்கம் தூங்கும் பழக்கம் மிகவும் அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது கருவில் இருக்கும் குழந்தைக்கு போதுமான ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்து செல்வதற்கும் சிறுநீரகம் சுத்திகரிக்கப்படுவதற்கும் வழிவகுக்கும். அதே நேரத்தில் உடலில் ஏற்படும் வீக்கம், அழுத்தம் ஆகியவற்றையும் குறைக்கும். வலது பக்கம் படுத்து தூங்குவதை பலரும் விரும்புகிறார்கள். ஆனால் சுவாச பிரச்சனைகள் உள்ளவர்கள் சிறிது நிவாரணம் பெறலாம். ஆனால் வயிற்றுப்போக்கு, அமிலோட்டம், அஜீரணம் போன்ற பிரச்சனைகளுக்கு இது காரணமாக இருக்கலாம். வயிறு பக்கம் சாயும் போது அமிலம் மேலே வரும் வாய்ப்பு அதிகரிக்கும் என்பதே இதற்கான காரணம். நேராக முதுகில் படுத்து தூங்குவது சிலர் சிந்திப்பது போல நல்லது இல்லை. இந்த நிலையில் நம் நுரையீரலுக்கு மேலாக உடல் அழுத்தம் ஏற்படும். அதனால் மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இருதயத்திலும் சிறிது அழுத்தம் உருவாகலாம். குறிப்பாக தூக்கத்தின் போது நெஞ்சுவலி, பெருமூச்சு போன்றவை அனுபவிப்பவர்கள் இந்த நிலையை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். முன்புறமாக வயிற்றை தாக்கி தூங்குவது பலருக்கு பழக்கமாக இருக்கலாம். ஆனால் இது மிகவும் தவறான நிலையாகும். நுரையீரலுக்கும் குடலுக்கும் கழுத்து நரம்புகளுக்கும் அதிக அழுத்தத்தை இது தரும். அதே சமயம் தலை திரும்பும் நிலை தவறாக இருப்பதால் கழுத்து வலியும் ஏற்படலாம். தலையணை மற்றும் மெத்தை தூக்க நலனில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. தலையணை மிகவும் உயரமாகவோ தாழ்வாகவோ இருந்தால் கழுத்து திசுக்களுக்கு சுமை ஏற்படும். அதுபோல மெத்தை மிகவும் கெட்டியானதாகவோ மிகவும் மென்மையானதாகவோ இருந்தால் முதுகு பிளவு தவறாக சாயும். இது நீண்ட நாட்களில் முதுகு வலிக்கு காரணமாகிறது. முடிவாக தூக்க நலனில் மிகச் சிறந்தது என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்ற நிலை இடது பக்கமாக தூங்குவது. ஆனால் ஒவ்வொருவரின் உடல் தன்மை, வயது, நோய் வரலாறு ஆகியவற்றை பொறுத்து சிறிது மாற்றம் இருக்கலாம். முக்கியமானது, நாம் எந்த நிலையில் தூங்கினாலும் அது நம் உடலை சீராக சாய்த்து எந்த ஒரு உறுப்பிலும் சுமை ஏற்படாத வகையில் இருக்க வேண்டும்.